சுழன்றும் ஏர் பின்னது உலகம், சுழன்றும் ஏர் பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை. இது திருக்குறள். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர் எழுதிய பாடல். இந்த பாடலின் சிறப்பு என்ன என்றால் பல விஷயங்கள் அதில் இருக்கிறது. நான் ஒவ்வொன்றாக சொல்கிறேன். முதலாவதாக, சுழன்றும் ஏர் பின்னது உலகம். இந்த உலகம் தட்டையாக இருக்கிறது என்று பாதிரிமார்கள் சொன்னார்கள். ஆனால் திருவள்ளுவரோ இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த உலகம் உருண்டை, அதுவும் அது சுழல்கிறது என்பதை சொல்லியுள்ளார். ஏர் பின்னது உலகம். ஏர் பின்னது உலகம் என்றால் ஏர் கலப்பையை வைத்து மண்ணை நோண்டி விவசாயம் செய்வது. சுழன்றும் ஏர் பின்னது உலகம். ஏர் ஓட்டுபவர்கள் ஏரை ஓட்டிக்கொண்டு போவார்கள். பின்னடி யாராவது ஒரு உழவர் அதை உழுது கொண்டே போவார். இது உழவுத் தொழில். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார். உழன்றும் சுழன்றும் ஏர் பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை. அதாவது உழவுத் தொழிலே தலையான வேலை என்று அவர் குறிப்பிடுகிறார். நேற்று நம்மாழ்வார் அவர் இயற்கை விவசாயம் பற்றி நான் அந்த காணொளியை கேட்டேன். அது சுமார் ஒரு மணி நேரம் ஆனது. அவர் சொல்வது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, சாத்தியமானதுதான்.
இன்னொரு விஷயம், என்னுடன் வேலை பார்த்த சில நண்பர்கள் அத்திக்குழு என்று ஒன்றை அவர்கள் நடத்தி வருகின்றனர். அவர்கள் மரம் வளர்ப்பது என்பதுதான். நாமெல்லாம் மரத்தை வெட்டுகிறோம், தேவைக்கு தகுந்தாற்போல் வெட்டுகிறோம். ஆனால் இந்த மரம் வளர்ப்பதால் சமுதாயம் கேடு எதுவும் இல்லை. பசுமை, எங்கு பார்த்தாலும் பறவைகள் வந்து தங்கும், அது அங்கே எச்சமிடும், அதெல்லாம் பூமிக்கு வளத்தை தரும், நிழல் தரும், பழம் தரும். இப்படித்தான் அந்த அத்திக்குழு நண்பர்கள் அவர்கள் செய்து வருகிறார்கள். சமூக காடு என்று நம்மாழ்வார் இந்த நான் பார்த்த பதிவிற்கு முன்பே அதை நான் பார்த்துள்ளேன். அதாவது நாம் வீட்டிலே இருக்கக்கூடிய இடங்களை ஏதாவது ஒரு கன்றை நடுவது. பல இடங்களில் நாம் மரங்களை பார்த்துள்ளோம். நமக்கென்று இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்தை பத்துக்கு பத்து வேண்டாம், ஓரடிக்கு ஓரடி ஏதாவது காலி இடம் தரை இருந்தால், அல்லது மொட்டை மாடியிலோ வேறு எங்கோ அதை வைத்து ஒரு செடியை வளர்க்கலாம். காட்டில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடும். சுற்றுச்சூழல் நன்றாக இருக்கும். அது மற்றொரு நண்பர் அஸ்வின் என்பவர் சென்னையில் இங்கேதான் வில்லிவாக்கத்தில் இருக்கிறார். அவர் இயற்கை விவசாயத்தினால் என்ன என்ன பொருள்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் பழங்களாகட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், தேனாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கொண்டு வந்து அவர் விற்பனை செய்கிறார். அடிக்கடி அவரை நான் பார்த்து பேசுவது உண்டு. ஆனால் அது எல்லாம் இயற்கையாக இயற்கை உரங்களை வைத்து தயார் செய்வது இயற்கை விவசாயம். விலை அதிகம்தான். விலை அதிகமானாலும் நம் உடலுக்குள் எந்த நோயும் வராது. நம்மாழ்வார் சொல்வார், வயலில் எல்லா பூச்சிகளையும் மருந்து போட்டு கொல்கிறார்கள். அந்த பாலிடாலோ வேற என்ன மருந்துகளோ விஷமானதுதான். பலர் அந்த அதை அருந்தி இறந்தும் உள்ளார்கள். அதெல்லாம் நான் கிராமத்தில் பார்த்துள்ளேன். எங்கள் கிராமத்திலே நாங்கள் அதிகமாக மாடுகள் வளர்த்தோம் உழவு தொழிலுக்காக. அங்கே சாணம், வைக்கோல் இவை எல்லாவற்றையும் ஒரு குழாய், ஒரு குழி எடுத்து அந்த குழியிலே போட்டுவிடுவோம். மழை தண்ணீர் எல்லாவற்றிலும் இருந்து அது உரமாக மாறிவிடும். அந்த உரத்தை எடுத்துதான் அந்த பயிர் தொழிலுக்கு, உழவு தொழிலுக்கு செய்வது வழக்கம். அப்பொழுது மாடு இருந்தது. இப்பொழுது என்னுடைய கிராமத்திற்கு போனால் மாடே இல்லை. அண்ணன் வீட்டில் இருந்த மாடுகள் எல்லாம் போய்விட்டது. காசு கொடுத்துதான் பாலையே வாங்குகின்றனர். சென்னையிலே அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களிலே பலர் பசுவை வளர்க்கிறார்கள். சென்னையில் பார்த்தால் பல இடங்களில் இந்த மாடுகள் இருக்கும். சமயத்தில் அது முட்டவும் செய்யும், தொந்தரவும் தருவும். அதையெல்லாம் எடுத்து விட்டார்கள், தூக்கிவிட்டார்கள், இங்கே வைக்கக்கூடாது என்று. ஆனால் இன்னமும் இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த கென்னடி ஸ்கொயர் அருகாமையிலேயே ஒரு பத்து மாடுகளை வைத்து அவர்கள் வளர்த்து செய்கின்றார்கள். சாணம் அங்கே இருக்கிறது. ஏதாவது ஒரு சாணம் வேண்டுமென்றால் அங்கேதான் நாம் சென்று வாங்கி வர வேண்டும். இப்படித்தான் விவசாயம். விவசாயம் இல்லை என்றால் உணவு இல்லை. அதுவும் நோய் தராத உணவுகளை நாம் உண்பது நல்லது. இதைத்தான் நம்மாழ்வார் நேற்று சொன்னார். அதை இன்று உங்களுக்கு எல்லோருக்கும் நான் தெரிவிக்கிறேன். வீட்டிலே தோட்டம் வளர்ப்பது. நாமெல்லாம் குப்பைகளை என்ன செய்கிறோம்? கொளுத்தி விடுகிறோம். அதை நானும் செய்திருக்கிறேன். ஆனால் அமெரிக்காவில் நான் பார்த்திருக்கிறேன். அங்கே மரத்தில் விழக்கூடிய அந்த இலைகளை அதன் கீழேயே வைத்து விடுவார்கள். இதற்காக ஆட்கள் இருப்பார்கள். அவர்கள் சுத்தம் செய்வார்கள், அங்கே போடுவார்கள்.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாமும் நம்மால் இயன்றவரை நமக்கும் இந்த இயற்கைக்கும் இந்த பூமிக்கும் இந்த சுற்றுச்சூழலுக்கும் நம்மால் முடிந்ததை செய்தால் நலம் என்றே நான் கருதுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.